வணக்கங்க. 21/4/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க உம்பளச்சேரி சினை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம் சினைங்க. கன்று ஈனுவதற்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றொன்றரை ஒரு 3 லிட்டர் பால் கறக்குங்க. மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி உயரம் இருக்குங்க. மாடு நல்ல சைஸான மாடுங்க. உம்பளச்சேரியிலேயே வந்து நல்ல பெருவட்டாக வரக்கூடிய மாடுங்க. நல்ல குணவனம், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, கூறுவாராக இருக்கும். 20 நாளில் கன்று போடுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒன்றொன்றரை 3 லிட்டர் பால் நம்ம பீச்சிக்கலாம். லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு, அதுலேயும் நல்ல பெருவிட்டான மாடாக வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 நிமிட பதிவாக தான் நம்ம போடுறோம். அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின முழுமையான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க வீடியோவையும் அதனுடைய ஆடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேட்டுட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு உங்களுடைய தேவை என்னங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. நல்ல சைஸான மாடுங்க, நல்ல குணவனமான மாடு. ஒன்றொன்றரை ஒரு 3 லிட்டர் பால் பீச்சலாம். 20 நாளில் கன்று போடும். விற்பனை விலை 29,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. இந்த மாதிரி குட்டை மாடுகளும் நம்ம ரெகுலராகவே பதிவுகள் போடுறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து லோ பட்ஜெட்டில் நாட்டு மாடு வேணும், குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும்னு விரும்புகிறாங்க. நல்ல திமிழமை போட்டிருக்கிற அழகு லட்சணமான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸுங்க மாடு. ஈத்து மூணாம் ஈத்து, தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸுங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா 3 + 3 6 லிட்டர் பால் கண்ணுக்கு போக பீச்சலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவு கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. கன்று போடுறதுக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 50 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு வட இந்திய மாடும் நம்ம நாட்டு மாடும் தஞ்சாவூர் மாடும் கிராஸ் அப்படிங்கிறதுனால பால் வந்து நல்ல குட்டை மாடுகளே இயல்பாக வந்து பால் நல்லா டைட்டாக இருக்குங்க. பாலோட அளவும் கூடுதலாக கிடைக்குது. மாடும் வந்து அளவான மாடு, நல்ல குணவனமான மாடு, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடு. ஏற்கனவே ஒரு மாடு வச்சுருக்கீங்க, அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வரணும். ஆனால் வாங்கக்கூடிய மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க, 50 நாள் ஆகும் கன்று போட. தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. மாடு நல்ல குணவனமான மாடு. கறவை திறன் ஒரு 6 லிட்டர் கறவை திறனுங்க. பால் வற்றிட்டு நீங்கள் விற்கும்போது காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம விற்கலாமுங்க. அடுத்தது மாடு சந்தை மதிப்பாக நம்ம விற்பனை செஞ்சால் கூட 25,000 ரூபாயிலிருந்து ஒரு 28,000 ரூபா வரைக்கும் விற்குங்க. 6 லிட்டர் பாலில் 40,000 ரூபாய்க்குள்ளே ஒரு மாடு நம்ம வாங்குகிறோம், பாலை கறக்கிறோம், கறந்துட்டு நம்ம விற்கணும்னு ஒரு சூழல் வருது. அசலுக்கு விற்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக விற்பனை செய்ய முடியுங்க. நம்ம என்ன தீவனம் போடுறோமோ அதற்கான பாலை நம்ம கறந்துக்கிறோங்க. மீண்டும் மறு விற்பனை செய்யும் போதும் நஷ்டம் இல்லாமல் ஒரு மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பாலும் ரொம்ப டைட்டாக இருக்குங்க. ரொம்ப குணவனமான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸ் சினை மாடுங்க. 50 நாள் அவங்க கன்று போட. நம்ம சொல்லியிருக்கிறது ரொம்ப அதிகமான டைமுங்க. அவங்க சொன்னது 30 நாள் தான் சொன்னாங்க, நம்ம 20 நாள் கூட சேர்த்தி சொல்லியிருக்கோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயது 8 மாதங்கள் ஆகுதுங்க. நல்ல குணவனமான கண்ணுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூர்வாரான முக அமைப்பு, கொம்பு தலையில் இருக்குதுங்க. பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்கிறத தவிர கண்ணில் எந்த குற்றம் குறை எதுவும் கிடையாதுங்க. கண் நல்ல பால்மையில் கண்ணுங்க. முன்னங்கால் முட்டி காது உள்மடல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கருமுடிகள் இல்லாமல் தெளிவாக இருக்கிறனால மாடு கண் வந்து தெளிஞ்சுதுன்னா அவ்வளோ ஒரு தெளிவான பால்மயிலை கண்ணாக இருக்கும். குடல் புழு நீக்கம் கண்ணுக்கு நம்ம செஞ்சுட்டோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. அடுத்தது இன்னொரு 2 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் செஞ்சால் போதும். இந்த பால் மயிலை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 15,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் காங்கேயம் மயிலை கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். நல்ல கூர்வாரான முக அமைப்பு, கொம்பு தலை எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கொஞ்சம் வாடல் கண்ணை தயார் பண்ணோம்னா ஒரு 3 மாதத்தில் ஜம்முன்னு இருக்குங்க. விலை 15,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்துங்க, 2 பல்லுங்க, 8 மாத சினைங்க, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கேயம் மயிலை கிடாரிங்க. 2 பல்லு தலையீத்து 8 மாத சினையில் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை கிடாரிங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல புறவி ஏத்தம்ங்க, நல்ல கூறுவரான முகாமைப்பில் இருக்குதுங்க. தலையீத்து கிடாரி வேணும், காங்கேயத்தில் வேணும், ஒரு 8 மாதம் சினையில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதே சமயம் தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. மடி இலக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல தோல் மடி இலக்கத்தோடு இருக்குதுங்க. பெண்கள் பிடிக்கிறதுக்கு பெண்கள் கைப்பாங்காகவே வளர்ந்த கிடாரிங்க. அதனால தான் கொஞ்சம் படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி நல்ல குணம்ங்க, நல்ல பெருவட்டாக வருங்க. 2 பல்லையே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் 4, 6, 8 பல் வரும்போது மாடு நல்ல ஊக்கமான மாடாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. தலையீத்து 2 பல் மயிலை கிடாரி வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, பல்லு கடை முளைப்புங்க. காலை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு குட்டைக்காலை தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. தொட்டு நீவுற வீடியோ வேணாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியுங்க. ரெண்டாம் ஈத்து தஞ்சாவூர் குட்டையும் தார்பார்க்கரும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 4.5 லிட்டர் வரை 2.5 2 சாதாரணமாக பீச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்தளவுக்கு கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. ஏன்னா வட இந்திய மாட்டோட தஞ்சாவூர் மாடும் கிராஸ் ஆகிறதுனால நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று போடுறதுக்கு கரெக்டாக 50 நாள் டைம் இருக்குதுங்க. இன்றைய வீடியோவில் நம்ம வந்து ஒரு தஞ்சாவூர் குட்டையும் கிர்ரும் கிராஸ்ன்னு ஒரு மாடு போட்டிருந்தோம். அதுவும் இந்த மாடும் ஒரே கட்டுத்தரையில் இருந்ததுங்க. அவங்களுக்கு ஒரு அவசர மருத்துவ உதவி தேவை அப்படிங்கிறதுனால தான் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்தாங்க. இது எல்லாமே சொந்த இருப்பு மாடுகள்ங்க. அதனால தான் எல்லாமே தொட்டு நீவி நல்லா பக்குவமாக நல்ல குணவனமாக வச்சுருந்தாங்க.
ஈத்து ரெண்டாம் ஈத்து மாடு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு 2.5 2 கண்ணுக்கு போகவே பீச்சும். குட்டக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பால் எருமை பாலுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. பால் தேவை இருக்கிறவங்க இந்த மாதிரியான 2 நாட்டு மாடுகளினுடைய கிராஸ் வேணும், குணவனமாக வேணும், கால் அணைக்காத மாடாக வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 38,000 ரூபாய்ங்க. நல்ல அழகு லட்சணமான மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான ஒரு தார்பார்க்கர் கிடாரி கண்ணுங்க. கண்ணு இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவாக போச்சுங்க. அதனால் கண்ணு வந்து பார்த்திங்கன்னா பார்வைக்கு கொஞ்சம் வாடலாக இருக்குது. கண்ணு வந்து ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல டாப் கிளாஸான கண்ணுங்க. தார்பார்க்கர் ப்ரீடு கிடாரி கண்ணு, வயசு 12 மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புல இறக்கம் இருக்குது. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான கண்ணுங்க. தார்பார்க்கரில் ரொம்ப சாதுவான கண்ணு. இன்றைக்கி டாக்டர் வந்தாங்க. கண்ணுக்கு வந்து ஒரு மல்டிவிட்டமின் இன்ஜெக்ஷனும், மன்னிக்கோங்க, பாஸ்பரஸ் இன்ஜெக்ஷனும் ஐவர்மெக்டினும் போட்டிருக்கிறோங்க. ஐவர்மெக்டின் எதுக்கு போடுறதுன்னா தோல் சார்ந்த பிரச்சனைகளும் வயிற்றில் இருக்கக்கூடிய தேவையற்ற குடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்களை சாணத்தின் வழியாக வெளியேற்றதுக்காகவும் போடக்கூடியதுங்க. பாஸ்பரஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி குடிக்கிறதுக்கும் உடலில் சத்து கிடைக்கிறதுக்காகவும் ஒரு பாஸ்பரஸ் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க. இது எல்லாமே கால்நடை மருத்துவரினுடைய அறிவுறுத்தலின்படி தான் நம்ம வந்து இன்ஜெக்ஷன் நம்ம போடுறோங்க. நீங்களும் வந்து மாடுகள் வந்து தேரணும், ரொம்ப இழைச்சி கிடக்குது, உடனே வந்து வீடியோவில் சொன்னாங்க நம்ம போடலாம் அப்படின்னு எதையும் முன்னெடுக்காதீங்க. இந்த மாதிரி விவரங்கள் வீடியோவில் இருக்குது, நாமளும் போடலாமா அப்படிங்கிறத அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுங்கள். அதுதான் சரியாக இருக்குங்க. இந்த தார்பார்க்கர் கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 20,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது 2 கறவை மாடுகளினுடைய வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இதில் முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. கன்று வந்து பியூர் ஹெச்எஃப் கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு 4 + 4 8 லிட்டர் வருதுங்க. மாடு இன்று காலை தான் வந்ததுங்க. இன்னும் வந்து ஒரு 10 நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா காலையில் ஒரு 5, சாயங்காலம் ஒரு 4, 4 to 4.5, ஒரு 9 to 10 litre கறவை கொண்டு வரலாமுங்க. இப்போதைக்கு 8 லிட்டர் கறவை வருது. கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். மாடு கிர் கிராஸ் மாடுங்க. கன்று ஹெச்எஃப் கன்று, கிடாரி கன்றுங்க. மாடு வந்து கிர்ரும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. ரெட் சிந்தி மாட்டுக்கு கிர் போட்டு பிறந்தது. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல பெருவிட்டான மாடுங்க. வண்டியில் வந்ததுனால நம்ம இன்னும் தண்ணி காட்டாமல் வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் ஓடலாக இருக்குதுங்க. கன்று கிடாரி கன்று கிராஸ் கன்றுங்கிறதுனால அதற்கு எந்த வழியும் போகாது அப்படிங்கிறது இல்லைங்க. இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற அனைத்து கால்நடை சந்தைகள்லையும் முதன்மையாக விற்பனை ஆகிட்டு இருக்கிறது கலப்பின மாடுகள் மட்டும்தானுங்க. கலப்பின கன்றுகளுக்கு பால் வற்றும் போது அதை என்ன மாதிரியான உடல் அமைப்பில் வச்சுருக்கிறோம், கன்று என்ன தரத்தில் வந்திருக்குதுங்கிறத பொறுத்து குறைஞ்சபட்சம் 10,000 ரூபாயிலிருந்து ஒரு கன்று குறைஞ்சபட்சம் அதிகபட்சம் 45,000 ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. அது ப்ரீடை பொறுத்தும் கண்ணோட சைஸை பொறுத்தும் விற்பனை ஆகுதுங்க. அதனால் இந்த கண்ணை நீங்கள் 10,000 ரூபாய்க்கும் பால் கறந்துட்டு விற்கலாம். இல்லை நல்லா தயார் பண்ணி 20,000க்கும் வச்சுக்கலாம். இல்லை பால் தேவைக்காக கிராஸ் ப்ரீடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணையும் வளர்த்திக்கலாமுங்க. பால் தேவைக்கு ஏற்ற மாடு, நல்ல பெருவிட்டான மாடு. பல் இப்போ தான் கடை முளைப்பு, சுழி சுத்தமாக இருக்குது. இது ரெண்டாம் நீத்து. இப்போதைக்கு 8 வருதுங்க. 10 நாள் நல்லா பக்குவம் பண்ணால் 9 to 10 litre கறவை எதிர்பார்க்க முடியுங்க. ஏன்னா தலைச்சன்லேயே 10 லிட்டர் குறைவில்லாமல் கறந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 54,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடு வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து 2 நேரம் பீச் பார்த்தும் கூட கொண்டு போகலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். பெண்கள் முழுமையாக கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் இந்த வீடியோ முழுசாக இருக்குங்க. ஏன்னா ஒருத்தர் வாங்குறவங்க முழுமையாக பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வந்து பெண்கள் கறக்கிற மாடாக தேடி தேடி வாங்குகிறோம். அவங்கள மட்டுமே வச்சு பால் கறந்து வீடியோவாகவும் போடுறோங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் பெண்கள் தான் கறக்குறாங்கங்கிறது தான் முக்கியமாக நிறைய இடத்துல இருக்கிறதுனால பெண்கள் கறந்தால் ஆண்களும் கறந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறனால தான் நம்ம அந்த பதிவுலையும் கொண்டு வர்றோங்க. இந்த மாதிரி நல்லா கறக்கக்கூடிய மாடுகள் வாங்கக்கூடிய நண்பர்கள் வந்து அதற்கான அடர் தீவனத்தையும் முறையாக கொடுக்கணுங்க. சரியான பராமரிப்பும் இருக்கணுங்க. அது இருந்ததுன்னா பாலை குறையாமல் கொண்டு வரலாம். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 10 நாள் ஆன கிர் கன்று காலக்கண்ணோடு இருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. போன ஈத்து வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து பொள்ளாச்சிக்கு 1,25,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போன மாடுங்க. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா 6 + 6 12 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. இந்த ஈத்து வந்து அவ்வளோ விலை இல்லை, நம்ம பதிவில் போடணும் அப்படிங்கிறதுக்காக அதே கறவை தானுங்க. விலை மட்டும் இந்த ஈத்து நம்ம குறிப்பிடுற விலை 77,000 ரூபாய்ங்க. நம்ம வந்து எல்லா மாடுகளுக்குமே முடிந்த வரைக்கும் முன்னாடியே விலையை சொல்லிடுறோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கடைசியாக எல்லா விளக்கத்தையும் சொல்லிட்டு விலையை சொல்லும்போது அவ்வளோ நேரம் அதை கேட்டுட்டு எங்களுக்கு பிடிக்க விலை வந்து அதிகமாக இருக்கும்போது நாங்கள் அதை கடந்து போகிற மாதிரி ஆயிடுது. அப்படிங்கிறனால தான் நம்ம முன்னாடியே விலையை சொல்லிடுறோங்க.
பியூர் கிருங்க. கண்ணு குவாலிட்டியான கண்ணு, கிரு கண்ணு, காளை கண்ணுங்க. ஈத்து மூணான் ஈத்து. கறவைக்கு காலை அணைக்கணும். அணைக்கணும் அப்படின்னா ரொம்ப டைட்டாக போட்டு மாட்டை போட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணி கறக்கிற அளவுக்கு இல்லைங்க. நல்ல தமிழ் அமைப்பு, பூங்காம்பு, காம்பு காம்பு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா அரை அடிக்கு இருக்குதுங்க. அரை அடிக்கு இதெல்லாம் பால் மாடு வாங்குறவங்க, நோட்டம் பார்த்து வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரியான விவரங்கள்லாம் தெரியுங்க. நல்ல கேப்பு, காம்பு காம்பு இடைவெளி இருந்ததுன்னா நல்ல படர்மடியாக விடும், கறவைக்கு நல்லா டாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லுவாங்க. நல்ல பியூர் பிரீடில் காலக்கண்ணோட கால் அணைச்சி கறக்கிறது 6 + 6 ஒரு 12 லிட்டர் கறக்கும். குறைஞ்சபட்சம் நம்ம வைக்கிற தீனிக்கு 10, அதிகபட்சம் 12 வரைக்கும் கறக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை 77,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. நல்ல பூங்காம்பு, தமிழமைப்பு, அருமையான தமிழமைப்புங்க. இந்த மாதிரியான மாடுகள் வாங்கிட்டு போகிறவங்க பராமரிப்புலையும் அதற்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டுங்க. அதை பற்றின முழுமையான விளக்கம் இப்போ சொல்கிறோம். வாங்குறவங்க அது முழுமையாக ஒரு தடவை கேட்டுங்க. வாங்குறீங்களோ வாங்கலையோ உங்களுக்கு மாடு பராமரிப்பில் அதற்கான விளக்கம் வேணுன்னா கேட்டுக்கலாமுங்க. இந்த மாதிரி 12 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ அடர் தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 6லேருந்து 7 கிலோ வரை கொடுக்கலாமுங்க. 6 to 7 கிலோங்கிறது இரண்டு வேளையாக பிரித்து கொடுக்கணுங்க. காலை மாலை. காலையில் பால் கறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுக்கலாம். இதை தண்ணியில் தான் கலந்து அடர் தீவனம் கொடுக்கணுமா இல்லை பனைஞ்சு வைக்கலாமா அப்படின்னா இரண்டு விதமாகவும் நம்ம வைக்கலாமுங்க. வட இந்தியாவில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதற்கு முன்னாடி இப்போது ஒரு நாளைக்கு 6 கிலோ கொடுக்குறோம்னா 3 கிலோ அடர் தீவனம் அப்படிங்கிறது கான்சன்ட்ரேட்டட் ஃபீடுங்க. அதுக்குள்ளே தான் வந்து பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, பொட்டுக்கடலை மாவு, மக்காசோள மாவு, உளுந்தம்பொட்டு, துவரப்பொட்டு, நெல்லந்தவிடு, பூசா தவிடு, இல்லை இலை தவிடுன்னு சொல்கிறது, இல்லை வந்து கற்கா தவிடுன்னு சொல்கிறது, எஸ்கேஎம் அதாவது குச்சி தீவனங்கள்னு சொல்கிறது, இது எல்லாமே தவிடு தானுங்க. எல்லாம் நம்ம என்ன போடுறோமோ இது எல்லாத்தையும் கலந்து 3 கிலோ டு 3.5 கிலோ ஒரு வேலைக்கு கொடுக்கறது தான் கரெக்டுங்க. நிறைய நண்பர்கள் வந்து தவிடுனா புண்ணாக்கே 1 கிலோவும் பருத்தி கொட்டை 1 கிலோ, மொத்தமாக ஒரு 4 4.5 கிலோ கொடுப்போம் அப்படின்னா அது வயிறு செரிமானத்துக்கு பிரச்சனை கொண்டு வந்து விட்டுருங்க. அதனால் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது ஒரு அரை கிலோ புண்ணாக்கு கொடுக்குறோம்னா அரை கிலோ பருத்தி கொட்டை கொடுக்கலாமுங்க. மக்காசோள மாவு ஒரு 1/4 கிலோ கொடுக்கலாமுங்க. உளுந்தம் பொட்டு, துவரை பொட்டு அது ஒரு 1/4 கிலோ கொடுக்கலாம். மீதி வந்து பார்த்திங்கன்னா நெல் உம்மி தவிடு கொடுக்கலாம், பாலத்தவிடு கொடுக்கலாம். குச்சி தீவனம் கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க குச்சி தீவனம் கொடுக்கலாம், இல்லைன்னா தவிர்க்கிறவங்க தவிர்த்துக்கலாமுங்க. எல்லாம் கலந்தது தான் ஒரு 3 கிலோ டு 3.5 கிலோங்கிறது ஒரு வேலைக்கான தவிடுங்க. இதை வந்து வட இந்தியாவில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஒரு பிளாஸ்டிக் டப்பாக்குள்ளே கூழாங்கற்கள், உருண்டையாக இருக்கிற கூழாங்கற்கள் வந்து கொஞ்சம் பெரிய கற்களை வந்து போட்டு தவிடை வந்து கொல கொலன்னு பிணைஞ்சு அந்த முன்னாடி போட்டு அந்த கற்களை உள்ளே போட்டுருவாங்க. போட்டு மாட்டை வந்து முன்னாடி அவுத்து கட்டி கண்ணை அவுத்து விட்டு பால் சிறந்ததுக்கப்புறம் மாடு தவிடை சாப்பிட வச்சுக்கிட்டே பால் கறப்பாங்க. ஏன் அப்படின்னா மாட்டுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் தவிடு சாப்பிட்றதுல இருக்கிறனால சொரப்பை அடக்காது, இயல்பாக கறக்கும். எதுக்கு கூழாங்கல்ல உள்ளே போடுறாங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 3 கிலோ தவிடு வைக்கிறோம்னா அது வந்து ருசி நல்லா இருந்ததுன்னா ஒரு நிமிஷத்துலேயே சாப்பிட்ருங்க. அப்படி சாப்பிட்றக்கூடாது. அந்த கல்லை ஒதுக்கி ஒதுக்கி சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகும். கூழாங்கல்லாம் ஏன் போடணுன்னா உருண்டையாக இருக்கிற கல்லாக இருந்ததுன்னா நாக்கில் எந்த பிரச்சனையும் வராது, நாக்கில் வந்து காயங்களை ஏற்படுத்தாது. அதே சமயம் நாக்கில் ஏதாவது ஒட்டி இருந்தால் கூட, அதாவது மேலே வந்து ஏதாவது படலம் மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அந்த கல்லில் போட்டு லைட்டாக உடைக்கும் போது அதுவும் வந்து சரியாயிக்கும். அப்படிங்கிறதுனால வட இந்தியாவில் இந்த முறையில் பின்பற்றுவாங்க. ஆனால் நம்ம ஊரில் என்னென்னா பெரும்பாலும் ஒரு 10லேருந்து ஒரு 15 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் வைக்கிறாங்க. நம்மளும் அப்படி தான் வைக்கிறோங்க. நம்ம கூழாங்கல் போட்டு எப்படியும் கறக்கிறது இல்லை. அப்படி கறக்கணும்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் கறக்கலாம். இல்லைனாலும் மாட்டை இந்த மாதிரி வந்து பால் கறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 to 12 litre தண்ணியில் 3 to 3.5 kilo தவிட கலந்து தண்ணி காட்டிட்டு வயிறு நம்ப வச்சு கொடுத்தோம்னா மாட்டுக்கு வயிறு நம்பி இருந்தாலே சொரப்பை வந்து அடக்காதுங்க, பாதி பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. தண்ணி சரியாக குடிக்கலினாலே மாடு வந்து பார்த்திங்கன்னா பாலை அடக்கும், வயிற்றை எக்கும், கண்ணுக்கு வந்து சொரப்பு அடக்கி கொடுக்கும், இந்த மாதிரிலாம் நடக்குங்க. கண்ணுக்கு சொரப்பு அடக்குது, இல்லை வந்து சொரப்பு வந்து 2 சொரப்பு 3 சொரப்பாக மாறி வருது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கோ மில்க் அப்படின்னு டேப்லெட் இருக்குதுங்க. ஆயுர்வேதிக் டேப்லெட்டுங்க. 100 மாத்திரைகள் கிடைக்குங்க. 100 மாத்திரை வந்து 70 to 80 ரூபா MRP வருங்க. அது பியூராக ஆயுர்வேதிக்குங்க. சொரப்பு அடக்கிற மாடுகளுக்கு பால் கறக்கிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி காலையில் வாழைப்பழத்தில் வச்சு 10 மாத்திரை கொடுக்கணும். காலையில் 10, சாயங்காலம் 10, ஒரு நாளைக்கு 20 மாத்திரை கொடுக்கணும். அந்த டப்பாவில் 100 மாத்திரை இருக்குங்க. 5 நாளைக்கு கொடுத்தா தான் அந்த சொரப்பு அடக்கிற பிரச்சனையை சரி செய்ய முடியுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் கறக்கிறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி மாத்திரை கொடுப்பாங்க, காலையில் கொடுப்பாங்க, சாயங்காலம் கொடுக்க மாட்டாங்க. அடுத்த நாள் காலையில் கொடுப்பாங்க, மறுபடியும் சாயங்காலம் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாத்திரை போட்டு எந்த வேலையும் செய்யலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்டீராய்டு கிடையாதுங்க, ஊசி கிடையாது, போட்டோன்னே வேலை செய்கிறதுக்கு. இயற்கையாக மாட்டுக்கு ஏதாவது ஒரு அழுத்தத்தினால பாலை அடக்குதுன்னா அதை இயல்பாக சரி செய்யணும் அப்படின்னா டைம் கொடுக்கணும். அந்த கால இடைவெளியில் மாத்திரைகளை முன்னாடி நம்ம போடணுங்க. 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம வந்து 10 10 மாத்திரையை வந்து போட்டோம் அப்படின்னோம்னா சொரப்பு அடக்கிற மாடுகள் சொரப்பை விட்டுரும். தவிடுங்கிறது இதெல்லாம் கலந்து கொடுக்கறது தான் கான்சன்ட்ரேட்டட் ஃபீடுங்க. 2 நேரம் அடர் தீவனம், 2 நேரம் பசுந்தீவனம், 2 நேரம் வர தீவனம், 6 முறை இதை கரெக்டாக பண்ணோம்னாலே மாடுகள் வந்து தெளிவாக இருக்குங்க. ஒரு 12 லிட்டர் பால் நாட்டு மாட்டு பால் நம்ம கறந்து விற்பனை செய்கிறோமோ இல்லை வீட்டு தேவை கொடுக்குறோமோ அதற்கான அடர் தீவன பராமரிப்பும் கரெக்டாக பண்ணால் தான் மாடுகள் சரியாக இருக்குங்க. பால் வத்தடிக்கும் போது அதை முறையாக வத்தடிக்கணும். அப்போ தான் வந்து மாடு வந்து சரியான கறவை கொண்டு வர முடியுங்க. மறக்காமல் நம்முடைய யூடியூப் சேனல் வீடியோக்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றிங்க.